நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் இருபத்தி மூன்று ஈகை, அதாவது வறுமையாளருக்கு உதவுதல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே இருநூத்தி இருபத்தி ஓராவது குறட்பாவாக, வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. ஏழைகளுக்கு உதவுவதே ஈகை, மற்ற உதவிகள் எல்லாம் எதிர்பார்ப்புடன் நடக்கும் கொடுக்கல் வாங்கல் வணிகமே என்று கூறுகிறார். இருநூத்தி இர இருபத்தி இரண்டாவது குறட்பாவாக, நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்ல செயலுக்கேயானாலும் பிறரிடமிருந்து வாங்குவது தவறு, மேலுலகம் கிடைக்காதெனினும் கொடுப்பதே நல்லது என்று கூறுகிறார். இருநூத்தி இருபத்தி மூணாவது குறட்பாவாக, இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் புலன் உடையான் கண்ணே உள. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் புலனுடையான் கண்ணே உள. இல்லை என்று சொல்லாமல் முடிந்ததை கொடுப்பதே நல்ல குடியில் பிறந்தவர் பண்பாகும். இல்லை என்று சொல்லாமல் முடிந்ததை கொடுப்பதே நல்ல குடியில் பிறந்தவர் பண்பாகும் என்று கூறுகிறார். இருநூத்தி இருபத்தி நாலாவது குறட்பாவாக, இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. வறுமையில் வாடி வந்தவரின் முகத்தில் மலர்ச்சியை பார்த்த பிறகே வள்ளல்கள் முகத்தில் வாட்டம் நீங்கும் என்று கூறுகிறார். இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது குறட்பாவாக, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். உண்ணாமல் உண்ணாமல் நோன்பு இருப்பது மட்டும் தவமல்ல, உணவின்றி வாடும் ஏழையின் பசியை நீக்குவதே அதைவிட மேலான தவமாகும் என்று கூறுகிறார். இருநூத்தி இருபத்தி ஆறாவது குறட்பாவாக, அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. ஏழைகளின் பசி துன்பத்தை நீக்கும் அறமே சேர்த்த செல்வத்தை சேமிக்கும் வழியாகும் என்று கூறுகிறார். இருநூத்தி இருபத்தி ஏழாவது குறட்பாவாக பாத்தூன் மரீ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூன் மரீ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பகிர்ந்துண்டு வாழும் பண்பாளன் குடும்பத்திற்கு பசி துன்பம் வராது என்று கூறுகிறார். பகிர்ந்துண்டு வாழும் பண்பாளன் குடும்பத்திற்கு பசி துன்பம் வராது என்று கூறுகிறார். Hunger, dread, disease will never touch one who shares his food. Hunger, dread, disease will never touch one who shares his food. ஈத்துவக்கும் இன்பம் இருநூத்தி இருபத்தி எட்டாவது குறட்பாவாக ஈத்துவக்கும் இன்பம் ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். சேமித்து வைத்துவிட்டு செத்தொழியும் இந்த மாந்தருக்கு கொடுத்து மகிழ்வதே இன்பம் என்ற இயற்கை உண்மை தெரியாதோ என்று வினவுகிறார். இருநூத்தி இருபத்தி ஒன் ஒன்பதாவது குறட்பாவாக இரத்தலின் இன்னாது மன்ற தாமே தமியர் உணர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணர். சேர்த்து வைத்த செல்வத்தை தான் மட்டுமே உண்ணுவது பிச்சை எடுப்பதை விட கேவலமான செயல் என்று கூறுகிறார். இருநூத்தி முப்பதாவது குறட்பாவாக சாதலின் இன்னாதது இல்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. சாதலின் இன்னாதது இல்லை இனிததுவும் ஈதல் இயையா கடை. அதாவது சாவை விட கொடிய துன்பம் வேறில்லை. வறுமையாளருக்கு உதவ முடியாத நிலையில் அந்த சாவும் இனிமையானதே என்று இந்த பத்து குறட்பாவில் ஈகையை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை விளக்கியிருக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எதிராம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.